ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. தைக்கிறத வீடியோவே எடுக்க முடியலைங்க. ஒரு சின்ன முயற்சி பண்ணி பார்க்கலான்னு சொல்லி பார்க்குறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தைக்கிறத எப்படிங்க வீடியோ எடுக்கிறது எனக்கே ஒன்றும் தெரியல. சரி இப்படி வச்சு பார்ப்போமா அப்படின்னு பார்க்குறேன். இது வேறு சைஸுங்க, அதனால் அது தனியாக கிடந்தது எடுத்து தைச்சி வச்சுருக்கிறேன். எதுக்கு பத்தலையோ அதை பார்த்து எடுத்து வச்சுக்கலான்னு. இங்கே பாருங்க, இந்த சின்ன சின்ன கவட்டையிலெல்லாம் தைக்கிறதாங்க ரொம்ப கஷ்டம். சுருண்டுக்குதுங்க, துணி லேசாக இருக்குதுங்க. இது மேல் பக்கம் வரணுங்க, இது உள் பக்கம் இப்படி வர மாதிரி இப்படி வச்சு ஜாயிண்ட் பண்ணணுங்க. இப்படி இந்த க கவட்டை இப்படி பார்த்த மாதிரி ஒன்று தைக்கிறோமில்லங்க, இப்படி ஒன்று திருப்பி வைக்கணுங்க இந்த பக்கம் சைடு. பார்த்தீங்கல்ல இந்த நிம்மி என்னென்னலாம் பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கல்ல, என்னம்மா நடிக்கிறாங்க அந்த டிராமா ஃபேமிலியில். நடிப்புக்கு ஒரு அளவே இல்லைங்க. ஏங்க ஒரு பொம்பளை நாய்க்குட்டி கொண்டாந்து விட வந்தால் இப்படித்தான் உட்காந்துட்டு அப்படியே செத்தவங்க இல்லை வா வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரி அப்படியே வச்சு உட்காந்துட்டு பேசுவாங்களா? ம் எல்லாரும் ஒன்று தாங்க. எல்லாரும் சேர்ந்து மக்களை முட்டாளாக்குறாங்க. முட்டாளாக்கி அவங்க காசு சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கல்ல அவங்க லைவில் எப்படி எல்லாத்தையும் எடுத்தெறிஞ்சு எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்க. ம் முதல்லையெல்லாம் எப்படி இருந்து இப்போல்லாம் வருமானம் வர ஆரம்பித்தோன்னே நிறையா பணங்க பொருளுகள்லாம் உதவி கிடைக்க ஆரம்பிச்சோன்னு சாதாரண கமாண்டு ஓடுறவங்களையெல்லாம் எவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்கன்னு வெறுத்து போச்சுங்க. இவங்களையெல்லாம் பார்த்து பாவம்னு நினச்சோமே அப்படின்னு ரொம்பவுமே வருத்தமாக இருக்குதுங்க. இப்படியே பேசிக்கிட்டே தைச்சிக்கலாம். நீ எல்லாம் இதெல்லாம் ஜாயிண்ட் பண்ணியாச்சுங்க. நீ எல்லாம் கப்பு வெட்டி வச்சோம்னா தாங்க உள்ளே இப்படி கொடுத்து தைக்கிற மாதிரி வரும். பார்ப்பேங்க, இப்படி கூட வச்சு தைச்சிக்கிட்டே லைவ் ஓட்டுக்கலாமாட்டிருக்குதுங்களே. ஆனால் எப்படி நான் படிக்க முடியும்? வீடியோனா பிரச்சனை இல்லை, அது நின்று போயிடுச்சு என்னமோ ஒரு எட்டு பார்த்துக்கிறேன். இன்னும் நிற்கலைங்க.
தயவு செஞ்சு அந்த டிராமா ஃபேமிலியெல்லாம் பார்த்து யாரும் நம்பி பணம் போடாதீங்க. அவங்களுக்கெல்லாம் காசு பணமெல்லாம் நிறைய கிடக்குதுங்க. இந்த மாதிரி எல்லாம் ப பரிதாபமாக அப்படி துணி துவைச்சி போடுறது எல்லாம் ஏன் காமிக்கிறாங்கன்னா வாஷிங் மிஷின் வாங்கி கொடுப்பாங்க. ஏங்க வீட்டில் இருக்கிற வாஷிங் மிஷினை ரெடி பண்ண முடியாதுங்களா? மாதம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம். ஏன் அந்த ஆள் ரெண்டு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க, இல்லை ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறாங்கன்னு இந்த அம்மா சொல்லுதுங்களே. அவங்க புருஷனை மாதிரி தானே இவங்களும் வீடியோ போடுறாங்க. இவங்களுக்கு அதே அவங்க அவங்கள விட இந்த பொம்பளைக்கு கொஞ்சம் வியூஸ் அதிகமாக தான் போகுது. அவங்களுக்கு வர்ற அதே சம்பளம் இவங்களுக்கு வராதுங்களா? ம் இவங்களுக்கும் அதே சம்பளம் தானே வரும். என்னடா இது திருப்பி வருது? இது வேறு உள்பக்கம் வெளிப்பக்கம் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குதுங்க எனக்கு. அந்த ஆளுக்கு வர்ற வருமானம் தாங்க இந்த அம்மாவுக்கு வருது. அது எப்படிங்க அவங்களுக்கு வர்ற காசு இவங்களுக்கு வராமல் போயிடுமா? ஒரு வாஷிங் மிஷின் கூட வாங்க முடியாது, இல்லை ரிப்பேராக இருக்கிறத ரெடி பண்ண முடியாது. இப்படியே மக்கள்கிட்டயே எல்லாம் வாங்கி டெய்லி ஒரு புது ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வந்து லைவில் உட்கார்றது, இதெல்லாம் உடம்புல எப்படி தாங்க ஒட்டும் இவங்களுக்கு? ம் கொஞ்சம் கூட ஒரு இது இல்லாமல் லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறாங்க. அந்த காசை வச்சு இவங்க நல்லா ஆடம்பரமாக நகையெல்லாம் வாங்கி பதுக்கி வச்சுக்கிறாங்கங்க. வெளியில் வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லைங்கிற மாதிரி இந்த அம்மா ட்ராமா போடுது. சொல்லிச்சாலுங்க செயின் ஒன்று ஆர்டர் கொடுத்துருக்குறேன்னு, எப்படி வந்தது காசு? இந்த அம்மா ஆரம்பத்தில் என்ன சொல்லுச்சு? நான் வெளியிலையெல்லாம் போய் விளாக் போடுவேன், நிறையா பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படியெல்லாம் சொல்லிச்சுங்களே. இந்த அம்மா யாருக்காக ஒரு யூடியூப் சேனலாவது அட்லீஸ்ட் அவங்க பேரையாவது படித்து ஒரு ப்ரமோஷன் பண்ணியிருக்குதா? யோசிச்சு பாருங்க. சத்யாவுக்கு மட்டும்தான் பண்ணுச்சு, வேறு யாருக்குமே பண்ணல. இந்த அம்மாக்காக சப்போர்ட்டாக பேசுனாங்கன்னா இது ஒன்றுங்க. அவங்களுக்காக வந்து சப்போர்ட் பண்ணி கமாண்டு போடுறாங்களேங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த அம்மா சப்போர்ட் பண்ணாது. ஏன்னா அவங்க கமாண்டு மட்டும்தானே போடுறாங்க, காசாக கொடுக்குறாங்க அப்படின்னு. இருங்க, அதை தைச்சி முடிச்சிட்டேன்னு வைங்க. அடுத்தது கப்பு கொஞ்சம் அந்த முனை ஜாயின் பண்ணுறது இருக்குது.
வேலை அவசரங்க, எங்கேயுமே போக முடியலைங்க என்னால். உண்மையாக சொல்கிறேங்க, எனக்கு வீடியோ போடறதுனால ஆசை நிறையா இருக்குதுங்க. நானும் கிளம்பி போயிடுவேங்க. ஆனால் அந்த வேலையெல்லாம் இருக்கும்போது நம்ம விட்டுட்டு போனோம்னா அவங்களுக்கு பாதிக்குமில்லங்க. நேற்றே பாருங்க, அந்த அண்ணா லைவ் ஓடும்போது கம்பெனிக்காரண்ணா ஃபோன் பண்ணாங்க, சீக்கிரமாக வேலையை முடிச்சு கொடுங்க அப்படின்னு சங்கடப்படுறாங்கங்க. இதில் தொண்ணூற்றி ஆறு டஜன் வருதுங்க. எப்படிங்க அஞ்சு நாள் ஆறு நாளில் முடிக்க முடியும்? ரொம்ப வேலை குறைச்சிருங்க. பையன் கூட முதல்ல கொஞ்சம் வெட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தான். இப்போ அவனுக்கு டைமே இல்லைங்க வெட்டி கொடுக்குறதுக்கு. நானே எல்லாமே தைக்கிறது வெட்டுறது எல்லாமே நான் ஒரு ஆளுங்கிறனால கொஞ்சம் லேட் ஆகுது. பத்தாவதுக்கு நம்ம வீட்டில் வீட்டு வேலை செய்கிறதுக்கெல்லாம் ஒரு ஆள் கிடையாதுங்க. உக்காந்த இடத்துல எல்லாத்துக்கும் இந்த ரூமில் பெரியவங்க ஒருக்கா வந்து உட்காந்து சாப்பிடுவான், சின்னவன் ஒருக்கா வருவான். வர்றப்பெல்லாம் அவங்களுக்கு சட்டி பானையை தூக்கிட்டே திரியணுங்க. அவங்க அப்பா அந்த ரூம் விட்டு வெளியில் வரமாட்டாங்க. கேட்டால் இப்போ இந்த குட்டி நாய் இருக்கிறனால இது ஒரு சாக்காடுங்க. இங்கே வந்து உட்காந்தா குட்டி நாய்கள்லாம் வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே ஹாலில் உட்காந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. கதவை சாத்தி உட்காந்து சாப்பிட வேண்டியதாங்க. கொஞ்சம் கூட பரிதாபம்னா யாருன்னு நினைக்கிறேன். இதில் வேறு வந்தால் வீடு இன்னும் கூட்டலையா, என்ன டீ குடிச்ச டம்ளர் ஊரை இப்படியே கிடக்குது, எப்படி பேசுகிறாங்க தெரியுங்க. நான் என்னங்க வந்துட்டு எனக்கு காசும் கொடுக்க மாட்டாங்க. வீடியோ இந்த ஸ்டக்காகி நின்று போனோ எட்டி எட்டி பார்க்குறதா இருக்குது. இது ஜாயிண்ட் பண்ணியாச்சுங்க. அடுத்தது வந்து இங்கே பாருங்க, இது ரெண்டு டபுள் கப்புங்க. இப்படி ரெண்டு விதையும் இப்படி ஒன்றா இப்படி வச்சு இதை ஜாயிண்ட் பண்ணணுங்க. இது நான் அடுக்கி வச்சுக்கோங்க. அடுக்கி வச்சிட்டேன்னு வைங்க, டக்கு டக்குன்னு எடுத்து நம்ம தைச்சிக்கலாம். இப்படி சும்மா இப்போ தே வீடியோ போடுறதுக்காக இப்படி பண்ணுங்க. நீங்கள் முடிஞ்சுதுங்க. இது ஜாயின் பண்ணுறது இன்னொரு ரெண்டு டஜன் தானுங்க இருக்குது. அது ஜாயின் பண்ணிட்டேன்னா வேலை முடிஞ்சுது. சரி, அதுக்காக போய் நீங்கள் உட்காந்து அடுக்கிட்டு இருக்காடி என்ன பண்ணிட்டு இதை தைச்சிட்டு வெட்டுறதுக்கு போய் உட்காந்துட்டு லைவ் ஓடலானுங்க. அந்த ஆளுக்கு ஈக்குவலாக தாங்க இந்த பொம்பளை சம்பாதிக்குது. தயவு செஞ்சு யாரும் பணம் போடாதீங்க. ட்ரெஸ்ஸு எதுக்குங்க அத்தனை ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறீங்க? ம், எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுங்களேன். இந்த அம்மாக்கெல்லாம் என்ன இவன் எவ்வளோ ஒரு திமிராக பேசுது. ம், வெளியில் போனாயே அப்படிங்குது கமாண்டு ஓடுறவங்கள. ஒரு கேள்வி கேட்டால் அப்படி போடுது அந்த பொம்பளை. ம், வேறவங்க லைவில் போய் ஒன்று இவங்கள பற்றி போட்டால் உடனே அதை கொண்டாந்து முன்னாடி அதை என்ன போஸ்ட்டில் போட்டு அவங்கள அந்த வார்த்தை பேசுது. ஆனால் ரொம்ப ஆட்டம் போட்டால் அழிவு தானுங்க அது.
ஆட்டம் ஒரு அளவுக்கு தாங்க போடணும். ரொம்ப நம்ம காசு பணம் வந்துருச்சு, நம்ம யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படியெல்லாம் நினச்சிட்டு ஆடினாங்கன்னா அது அழிவுக்கு இப்போ அவங்களே வழி தேடிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தாங்க அர்த்தம். எல்லாருமே எதுக்குங்க சப்போர்ட் ப பண்ணாங்க அந்த அம்மாவுக்கு? பாவம் அவங்க வீட்டுக்காரர் எப்படி கண்ணு முன்னாடியே ஒரு மனைவி முன்னாடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தான். ஆனால் அந்த அம்மா இன்னைக்கு பண்ணுற கூத்தையெல்லாம் பார்க்கும்போது எல்லாருமே விலகி போயிடுவாங்க. ஆனால் ஏன் இன்னும் காசு பணம் கொடுத்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்து எல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. கடைசிக்கு மாதம் ஐம்பதாயிரம் ஓடுங்க. ஐம்பதாயிரம் என்னங்க பண்ண போகிறாங்க? எனக்கெல்லாம் ஐயாயிரம் கொடுத்தாலும் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்கிறேங்க நான். எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நான் என்னங்கிறேன், எனக்கு ஐயாயிரம் கொடு, நான் எல்லா செலவும் நான் மாதம் பூரா நான் பாலுக்கு கொடுத்து சிலிண்டர் எடுத்து சாப்பாடு செலவுக்கும் பண்ணிக்கிறேன், அரிசி மட்டும் எனக்கு வாங்கி போட்டுருங்க, கரண்ட்டு பில் கட்டிடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அது கொடுக்க மாட்டேங்கிறாங்க எங்கள் வீட்டுக்காரர். என்கிட்ட ஐயாயிரம் கொடுத்தா கூட நான் அதில் எப்படி குடும்பம் நடத்தணுமோ அப்படி நடத்துவேங்க. ரேஷன் அரிசி இருக்குது, உளுந்து ஒரு கிலோ ஒரு மாதத்துக்கு வாங்கினோம்னா ரேஷன் அரிசி இருக்குது, அதில் இட்லிக்கு போட்டுக்கலாம். நைட்டும் காலையில் இட்லி தோசை அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ரேஷன் கடையில் கோதுமை போடுறாங்க, அதை வச்சு மாவு பிணைஞ்சி வச்சோம்னா வாரத்தில் ஒரு நாள் சப்பாத்தியோ பூரியோ போட்டுக்கலாம். நிறையா இருக்குதுங்க. எப்படியெல்லாம் ஒரு பொம்பளை சிக்கனமாக வாழ முடியுங்கிறது எனக்கு தெரியுங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் மாதம் ஒரு ஐயாயிரம் கூட என் கையில் கொடுக்க மாட்டேன், நானே பார்த்துக்கிறேன்ட்டு பார்க்குறாங்க. அவங்க வேணுங்கிறத வாங்கி கொடுத்துட்றாங்க. இருந்தாலும் சொல்கிறேங்க, இந்த அம்மாவுக்கு ஐம்பதாயிரம் பத்தாதுங்களா? ரெண்டு பசங்க வேலைக்கு போகிறாங்க, இந்த அம்மா சம்பாதிக்குது. அதெல்லாம் கொழுப்புங்க. அந்த அம்மா சிக்கனமாக தாங்க இருக்குது. நீங்கள் கொடுக்குற காசை எல்லாம் சேமித்து வச்சு அவங்க நிறையா சம்பாரித்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஏன் கஷ்டப்பட்ட காசை கொண்டு போய் கொடுக்குறீங்க? என்னமோ பண்ணுங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு ரொம்ப வீடியோ லாங் ஆயிரும், அதனால ஆஃப் பண்ணிடுங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு இதெல்லாம் வெட்டி இங்கே பாருங்க, இது இந்த க கவட்டை வச்சு நான் இதுக்குள்ளே வச்சு ஜாயின் பண்ண. இந்த ரெண்டு பக்கம் இங்கே எச்சா நீட்டிகிட்டு இருக்குது பார்த்தீங்களா? இதையெல்லாம் வெட்டிட்டு வந்து அடுத்து தைக்கிற வேலைங்க. ஓகேங்க, பாய். இதே பதினோரு நிமிஷம் ஆயிடுச்சு. மறக்காமல் நம்ம Tailor mom சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, thank you.